வணக்கம். சென்னை முகப்பேர் மேற்கு அருள்மிகு சந்தான சீனிவாச பெருமாள் ஜீர்ணோத்தாரண அஷ்டபந்தன மகா சம்ப்ரோஷணம் நடைபெற்றது. அதன் பின்னர் மூலவருக்கும் கோவிலில் உள்ள அனைத்து சுவாமிகளுக்கும் சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டது. நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக மதுரவாயல் தொகுதி காரப்பாக்கம் கணபதி அவர்கள் கலந்து கொண்டார். மாலை திருக்கல்யாண உற்சவ வைபவமும் அதன் பின்னர் பெருமாள் உபய நாச்சியார் சகிதம் சேஷ வாகனத்தில் திருவீதி உலா வந்தனர். நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியினை கோவில் அறநிலையத்துறை இ ஓ ஜெயச்சந்திரன் மற்றும் ஸ்ரீ சந்தான சீனிவாச பெருமாள் திருக்கோவில் பப்ளிக் சேரிட்டபிள் ட்ரஸ்ட் நிர்வாகிகள் சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்திருந்தனர்.